அடுத்த வருஷம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இபிஎஸ்ஓ விஜயோ இல்லை ரெண்டு பேரும் மாறி மாறியோ நம்ம தமிழ்நாட்டுக்கு முதல்வராக இருப்பாங்க. இது நடக்க சான்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சும் ஸ்டாலின் சீரியஸாக என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. பணத்தை வச்சு ஜெயிக்கலான்னு நினச்சா வேலைக்கு ஆகாது. ஒருவேளை நாம் செஞ்ச சாதனையில் மக்கள் நம்மளை ஜெயிப்போ ஜெயிக்க வச்சுருவாங்கன்னு நினச்சா வேலைக்கு ஆகாது. இதே மாதிரி தான் கருணாநிதியும் ஒரு தடவை நினச்சாரு, தோத்தார். சென்ட்ரலில் என்னடான்னா எதிர்கட்சிக்காரங்க ஒத்துமை இல்லை, வீக்குன்னு தெரிஞ்சு மோடியும் அமித்ஷாவும் ஐடியாவோட ஆடுற ஆட்டம் தப்பு. பல ஸ்டேட்டில் கோடிக்கணக்கில் எம்எல்ஏகளை விலைக்கு வாங்கி ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி வேலைக்கு ஆகாத ஸ்டேட்ஸில் கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்காலுங்களெல்லாம் ஒன்று நிதி கொடுக்கறதில்ல, இல்லை கவர்னர்களை வச்சுட்டு பிரச்சனை பண்ணுறது, இப்படி என்னென்ன பிரச்சனை பண்ணணுமோ பண்ணி வீக்காக்கணும்னு நினச்சி அவங்க வந்துடலான்னு நினைக்கிறாங்க. அது நடக்கிற காரியமே கிடையாது. இதே மாதிரி தான் இந்திரா காந்தியும் ஒரு காலத்தில் ஆடினாங்க, மக்கள் தூக்கி போட்டாங்க. எல்லாத்துக்கும் செய்கிறதுக்கு பலன் இருக்குது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். சரி, நம்ம ஸ்டேட்டில் மீதி எல்லாம் நமக்கு என்டர்டெயின்மெண்ட்டு தான். என்ன மீதி எல்லாம்னு கேட்குறீங்களா? சீமான் பேச்சு, அண்ணாமலை வீச்சு, ஓபிஎஸ் காமெடி, இதெல்லாம். இதில் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் கொஞ்சம் எம்எல்ஏ எம்பி சீட்ஸ் கொடுத்தா போதும், இப்படி இருக்கிறாங்க இவங்க. இப்போ நம்ம விஜய் வேறு கூட்டணியில் பங்குன்னு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு. லட்டு மாதிரி சான்ஸ் ஆச்சே. தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி முதல்ல துண்டை போட்டுருச்சு. ம் ஆட்டம் ஆரம்பமாகட்டும்.
சரி, சினிமா பக்கம் வருவோம். அஜித் படம் விடாமுயற்சி எதிர்பார்த்த மாதிரி இல்லை, கோடிக்கணக்கில் லாஸ். லேட்டஸ்ட்டாக வந்தால் ட்ரக்கான், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இந்த மாதிரி காதல் சப்ஜெக்டு, லோ பட்ஜெட் சப்ஜெக்டு சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் வெற்றி பெற்றுருச்சு. சரி, எல்லோருக்கும் தெரியும், வீட்டில் பொம்பளைங்க சினிமா பார்க்குற தேட்டருக்கு வர்றதே இல்லை. அவங்களுக்கு தான் டிவி சீரியல் இருக்குது. அதில் வேறு இப்போ டிவி சீரியலில் ஃபைட்டு, டான்ஸு அப்படின்னு என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்க சினிமா பக்கம் வர மாதிரி ஐடியா இல்லை. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிங்கெல்லாம் என்ன பண்ணுறோம், எப்படியும் எல்லா ரிலீஸ் ஆன படமும் பெரிய படமெல்லாம் இல்லை, எல்லா படமுமே டிவி பக்கம் வந்துடும், கொஞ்ச நாள் ஆகும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு நினப்பு. சரி, இது இப்படி இருக்குதா? சினிமா எடுக்கிறதுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை. அந்த தயாரிப்பாளர்களுக்கு தான் தெரியும் அது என்னென்னு. சரி, அப்படி எடுத்தாலும் வெளியிடுறதுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை. சரி, இது இப்படி இருக்குதா? அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அமெரிக்கா உலக நாட்டாம மாதிரி திமிரு தான். கொஞ்சம் மீடியமாக இருப்பாங்க. இல்லை இந்த ட்ரம்ப் மாதிரி ஆளுங்க வந்தால் எகிருவாங்க. நாம் அந்த காலத்திலேருந்து காங்கிரஸோ இல்லை பிஜேபியோ யார் வந்தாலும் நம்ம அவங்களுக்கு கையை நீட்டிடுவோம். ஏன்னா நம்மளுக்கு காரியம் ஆகணும்ல. இது இப்படி நம்ம நிலமை. ஆனால் இப்போ மோடி முதல்ல உலக நாடுகள்லாம் ஹீரோ மாதிரி காட்டிக்கிட்டார். ட்ரம்ப் வந்தார், ஆட்சி அமைக்கும் போது கூட கூப்பிடல, கண்டுக்கவே இல்லை இவரை. இவருக்கு இமேஜ் அவுட்டு விடுவாரா? உடனே இவர் நேராக பறந்து போய் கையை கொடுத்துட்டு அது அந்த விமானம் விமானம் அது இதுன்னு வாங்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டார். ஆனால் இமேஜ் அவுட் அவுட்டு தானே. அவன் ட்ரம்ப்பு ஆளை அனுப்பிச்சுக்கிறான். நாடு கடத்தணும்ல கை காலில் எல்லாம் க செயினை போட்டு அனுப்புகிறான். இது என்னத்தை, இது ஒரு வாரத்தை திறக்கலை ஒரு வாயை.
இதில் எல்லா நா எல்லா இறக்குமதி பண்ணுறதுக்கும் வரி ஏற்ற போகிறானுங்க. ட்ரம்ப்பும் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. பெரிய இழப்பு தான் நம்மளுக்கு. சரி, என்ன தான் நடக்குதுன்னு நம்ம பார்ப்போமே.